விழுந்தால் அழாதே எடுந்திரு தோற்றால் புலம்பாதே மன்னித்து விடு தள்ளினால் நஷ்டப்பட்டால் நடுங்காதே யோசி ஏமாந்து விட்டால் ஏங்காது எதிர்த்து நில் நோய் வந்தால் நொந்து போகாதே நம்பிக்கை வை கஷ்டப்படுத்தினால் கதராது கலங்காமல் இரு உதாசீனப்படுத்தினால் உளராதே உயர்ந்து காட்டு கிடைக்காவிட்டால் புதிக்காத அடைந்து காட்டு மொத்தத்தில் நீ வளமாவால் நீ பக்குவமாவால் உன்னை உயர்த்த நீதான் நம்பு உன்னை மாற்ற நீதான் முடிவிடு நீயே பாறை நீயே உளி நீயே சிற்பி நீயே செதுக்கு நீயே விதை நீயே விதைப்பாய் நீயே வளர்வாய் நீயே அனுபவிப்பாய் நீயே நதி நீயே ஓடு நீயே வழி நீயே பயணி நீயே வளம் நீயே சக்தி எப்பொழுதும் நம்பிக்கை இழக்காதே நீயே ஜெயிப்பாய்